Life astrology channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி முதல் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் ரொம்பவும் அதிர்ஷ்டமாக இருக்குங்க. அந்த ஐந்து ராசிக்காரவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வருது. மகா சிவராத்திரியானது சிவபெருமானுக்கு உரிய நாளுங்க. இந்த நாளில் தான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்டதாக நம்பப்படுது. இந்த சுப நாளில் சிவபெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபட்டு வந்தால் சிவனின் பரிபூரண ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறதும், இந்த மகா சிவராத்திரி நாளானது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமானதாக கருதப்படுது. ஏன்னா இந்த நாளில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் சனி பகவானின் ராசியான கும்ப ராசியில் உதயமாகி உள்ளார். புதன் உதயமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சில ராசிக்காரவங்க மிகவும் சிறப்பான பலன்களை பெற்றுள்ளார்கள். இப்போது மகா சிவராத்திரி நாளில் கும்ப ராசியில் உதயமாகும் புதனால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல் ராசிக்காரவங்க ரிஷப ராசிக்காரவங்க. மகா சிவராத்திரி நாளில் புதன் உதயமாவதுனால ரிஷபராசிக்காரவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. அதுவுமே சிவனோட ஆசினால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவதோடு பண பிரச்சனைகளும் முடிவுக்கு வருங்க. படிப்பில் பலவீனமாக இருக்கும் மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. அதோடு இந்த ராசிக்காரவங்களோட குழந்தைகள் பெற்றோருக்கு பெருமையையும் தேடி தருவாங்க. அடுத்த ராசிக்காரவங்க மிதுன ராசிக்காரவங்க. மகா சிவராத்திரி நாளில் உதயமாகும் புதனால் மிதுன ராசிக்காரவங்க பல நல்ல செய்திகளை பெறுவாங்க. எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தரும். மாணவர்கள் வாழ்க்கையில் நேர்மையா நேர்மறையான மாற்றங்களை காண்பாங்க. நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பிரச்சனைகளில் இருக்கிறவங்க அதிலிருந்து விடுபடுவாங்க. குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவும் அவங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி அடுத்த ராசிக்காரவங்க சிம்ம ராசிக்காரவங்க. மகா சிவராத்திரி நாளில் புதன் உதயமாவதுனால சிம்ம ராசிக்காரவங்க அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவாங்க. முக்கியமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை காண்பாங்க. நீண்ட காலமாக குடும்பத்தில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுங்க. திருமணமாகாதவங்க தங்களோட துணையை சந்திக்கலாம். இல்லைன்னா நல்ல வரனையும் பெறலாம். திருமணமானவங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க.
அடுத்த ராசிக்காரவங்க கன்னி ராசிக்காரவங்க. கும்ப ராசியில் உதயமாகும் புதனால் கன்னி ராசிக்காரவங்களோட சிந்திக்கும் திறன் மேம்படும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் சந்திக்கும் பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன் மேம்படும். நீண்ட காலமாக நடந்து வரும் சட்ட விஷயங்கள் முடிவுக்கு வருவதோடு தீர்ப்புகளும் சாதகமாக வரும். பேச்சால் பல முக்கியமான வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும் வாய்ப்பு உள்ளதுங்க. அடுத்த ராசிக்காரவங்க கும்பராசிக்காரவங்க. மகா சிவராத்திரி நாளில் புதன் கும்பராசியில் உதயமாவதுனால இந்த ராசிக்காரவங்க வாழ்க்கையில் பலவிதமான நற்பலன்களை பெறுவாங்க. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து குடும்ப உறுப்பினர்களிடையேயான உறவு மேம்படுங்க. பெற்றோருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்குங்க. தொழிலில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.